இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/3/2025 பங்குனி 2 மார்ச் ஞாயிற்றுக்கிழமை, துவிதிகை, ஹஷ்டம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் அலைச்சல், கடகம் நிம்மதி, சிம்மம் அன்பு, கன்னி தடங்கல், துலாம் தாமதம், விருச்சிகம் அமைதி, தனுசு செலவு, மகரம் பெருமை, கும்பம் பரிசு, மீனம் புளிப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.